முடி ரொம்ப கொட்டுது, முடி வளரவே மாட்டேங்குது, பொடுகு தொல்லை அதிகமாக இருக்குது, பேன் தொல்லை அதிகமாக இருக்குதுன்னு சொல்கிறவங்க வந்து இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்கள்.
நம்ம தலைக்கு ஷாம்பு போடுறதுனால முடி அதிகமாக கொட்டும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு வடச்சட்டியில் கருவேப்பிலை கொஞ்சமாக போட்டுட்டு வெந்தயத்தையும் கொஞ்சமாக போட்டுட்டு இதுக்குள்ள கொஞ்சம் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு அரை டம்ளர் வர அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுருங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறமா அந்த தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கோங்க. வடிகட்டிட்டு அந்த தண்ணிக்குள்ளே கொஞ்சமாக ஷாம்பு ஊற்றிக்குங்க. ஊற்றிட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம தலைக்கு தேய்ச்சி குளிச்சுட்டு வரதுனால முடி கொட்டுறது வந்து ஸ்டாப் ஆகும். அது மட்டும் இல்லைங்க, முடியும் நல்லா வளரும். ட்ரை பண்ணி பாருங்கள். முடி வந்து நல்லா அடர்த்தியாக நீளமாக வளரணும்னு நினச்சிங்கன்னா அப்போ இதை ட்ரை பண்ணி பாருங்க. வாரத்தில் ரெண்டு டைம் தலை குளிக்கிறதா இருந்துச்சுன்னா ஒரு டைம் ஷாம்பு யூஸ் பண்ணுவீங்க, இன்னொரு டைம் பார்த்தீங்கன்னா ஷாம்பு பதிலாக இந்த மாதிரி யூஸ் பண்ணி பாருங்க. முடி நல்லா அடர்த்தியாக நீளமாக வளரும். நம்ம முடி எந்த அளவுக்கு இருக்கோ அதுக்கு தேவையான அளவு பச்சை பயிர் ஒரு பவுலில் போட்டுட்டு இது கூட கொஞ்சமாக வெந்தயத்தை போட்டுக்கங்க. வெந்தயம் அதிகமாக போட வேணாம், கொஞ்சமாக போடுங்க. வெந்தயம் அதிகமாக சேர்த்தோம்னா முடி வந்து செம்பட்டை ஆயிரும். அதனால கொஞ்சமாக போட்டுட்டு தலை குளிக்கிறதுக்கு முதல் நாள் நைட்டு ஊற வச்சு மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கங்க. கொஞ்சம் தண்ணியாட்ட அரைச்சி எடுத்தீங்கன்னா தான் நம்ம தலைக்கு தேய்ச்சி குளிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஷாம்புக்கு பதிலாக இந்த பேஸ்ட்டை தலைக்கு தேய்ச்சி பாருங்க. முடி வந்து நல்லா நீளமாக வளருது மட்டும் இல்லாமல் முடி கொட்டுறதும் ஸ்டாப் ஆகும். இது வந்து தேய்க்கிறதுனால எண்ணெய் பசை தலையில இருக்க எண்ணெய் பசை போகுமான்னு நினைக்காதீங்க, கண்டிப்பாக போகும். ரெண்டு டைம் தேய்க்கும் போது உங்களுக்கு எண்ணெய் பசை ஃபுல்லாகவே போயிடும். தலையில பொடுகு அதிகமாக இருக்குது, முடி அதிகமாக கொட்டுதுன்னு சொல்கிறவங்க இதை ட்ரை பண்ணி பாருங்க. அதுக்கு நான் வந்து கத்தாழை எடுத்திருக்கேன். முடி எந்த அளவுக்கு இருக்கோ அதுக்கு தேவையான அளவு கத்தாழை எடுத்துக்கங்க. தோல் சீவிட்டு உள்ளே இருக்க ஜெல்லை மட்டும் எடுத்துக்கங்க. இந்த கத்தாழை ஜெல்லை மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இது கூட பத்து சின்ன வெங்காயத்தையும் போட்டுட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது ஃபஸ்ட்டு நீங்கள் தலைக்கு தேய்க்கும் போது கண் எரிச்சலாக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் தேய்ச்சதுக்கப்புறம் அந்த கண் எரிச்சல் இருக்காது. ஏன்னா நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்தனால நமக்கு கண் எரிச்சல் லைட்டாக இருக்கும். அதுக்கப்புறமா மைல்டாக இருக்கக்கூடிய ஷாம்பை வச்சு நீங்கள் தலைக்கு வாஷ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வாரத்தில் ரெண்டு டைம் பண்ணிங்கனாலே போதும், முடி வந்து அதிகமாக கொட்டாது, பொடுகு தொல்லையும் இருக்காது. முடி அதிகமாக கொட்டுதா அப்போ இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு பாத்திரத்தில் பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுக்குங்க. இது கூட ஒரு ஸ்பூன் அளவு வெந்தயத்தை போட்டுக்குங்க. அதுக்கப்புறமா ஒரு நாலஞ்சு கிராம்பையும் போட்டுட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. தண்ணி வந்து அரை டம்ளர் வர அளவுக்கு நல்லா கொதிக்க விடுங்க. இதை வந்து நீங்கள் வடிகட்டிட்டு இந்த தண்ணியில் கொஞ்சமாக ஷாம்பு ஊற்றி நீங்கள் தலையை வாஷ் பண்ணி பாருங்கள். முடி கொட்டுறது உடனே ஸ்டாப் ஆயிரும். இதே மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு வரதுனால முடியும் நல்லா வளரும். ட்ரை பண்ணி பாருங்கள். காலையில் தலை குளிக்கிறீங்க அப்படின்னா முதல் நாள் நைட்டே உங்களுக்கு தேவையான அளவுக்கு பச்சை பயிறு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் தண்ணி ஊற்றி நைட்டே ஊற வச்சுருங்க. அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா நல்லா ஊறி இருக்கும். இந்த தண்ணியை ஒரு பாத்திரத்தில் ஃபில்டர் பண்ணிவிட்டு இந்த பச்சை பயிரை மிக்சி ஜாரில் போட்டுக்குங்க. இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையும் போட்டுக்குங்க. நீங்கள் ஃபில்டர் பண்ணி வச்சிருந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்குங்க. இந்த அரைச்சி எடுத்த இந்த பேஸ்ட்டை முடியோட வேர் பகுதியில் படுற மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுக்குங்க. தேய்ச்சதுக்கப்புறமா அரை மணி நேரம் கழித்து நீங்கள் தலை குளிச்சுக்குங்க. ஷாம்புக்கு பதிலாக இந்த பேஸ்ட்டை கூட நீங்கள் தலைக்கு தேய்ச்சி குளிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வாரத்தில் ஒரு டைம் பண்ணிட்டு வந்தீங்கனாலே முடி கொட்டுறது ஸ்டாப் ஆகி முடி நல்லா வளரும். மிக்சி ஜார் எடுத்துக்கங்க. கத்தாழையை வந்து தோல் சீவிட்டு உள்ளே இருக்க ஜெல்லை மட்டும் போட்டுக்குங்க. இது கூட மூணு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை ஊற வச்சு அதையும் போட்டுக்கலாம். இந்த ரெண்டையும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கங்க. அரைச்சி எடுத்த இந்த பேஸ்ட்டை தலைமுடியோட வேர் பகுதியில் படுற அளவுக்கு நல்லா தேய்ச்சி விட்டுக்குங்க. தேய்ச்சி விட்டு ஒரு மணி நேரம் கழித்து நீங்கள் நார்மலாக எந்த ஷாம்பு யூஸ் பண்ணுறீங்களோ அந்த ஷாம்பு வச்சு நீங்கள் தலை கழுவிக்குங்க. இந்த மாதிரி வாரத்தில் ஒரு டைம் செஞ்சிங்கனாலே போதும், முடி வந்து நல்லா வளரும். அது மட்டும் இல்லைங்க, முடி கொட்டுறதும் ஸ்டாப் ஆயிரும், பொடுகு தொல்லையும் இருக்காது.
ஒரு பாத்திரத்தில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, தோலோடையே கொஞ்சமாக கத்தாழையும் கட் பண்ணி போட்டுக்குங்க. இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை போட்டுட்டு ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றி இதை நல்லா கொதிக்க வச்சுங்க. ஒரு அரை டம்ளர் வர அளவுக்கு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபில்டர் பண்ண இந்த தண்ணியில் ஒரு ஷாம்பை வந்து இதில் ஊற்றிக்குங்க. ஷாம்பு வந்து டேரெக்டாக தலையில் தேய்க்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு லிக்விடை ரெடி பண்ணிவிட்டு அதில் ஷாம்பு ஊற்றி நீங்கள் தலைக்கு தேய்ச்சி பாருங்கள். முடி வந்து கொட்டுறது ஸ்டாப் ஆகும், முடியும் நல்லா வளரும். ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் தலை குளிக்கிறதா இருந்துச்சுன்னா முதல் நாள் நைட்டே இந்த வெந்தயத்தை ஊற வச்சிருங்க. இந்த வெந்தயத்தில் உள்ள தண்ணியை ஒரு பாத்திரத்தில் தனியாக எடுத்து வச்சிருங்க. இந்த வெந்தயத்தை கூட ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலையும் போட்டுட்டு மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கங்க. அரைச்சி எடுத்து இந்த பேஸ்ட்டு கூட நம்ம எடுத்து வச்ச வெந்தய தண்ணியும் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதை வந்து நீங்கள் தலைக்கு ஃபுல்லாக தேய்ச்சிட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு ஷாம்பு போட்டு நீங்கள் தலைக்கு குளிச்சிக்கலாம். அப்படி இல்லை என்னால் அரை மணி நேரம் வச்சிருக்க முடியாது அப்படிங்கிறவங்க வந்து இது ஷாம்புக்கு பதிலாக இந்த பேஸ்ட்டையே வந்து நீங்கள் தலைக்கு தேய்ச்சி தலை குளிச்சிக்கலாம். இந்த மாதிரி வாரத்தில் ரெண்டு டைம் நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கனாலே போதும், முடி கொட்டுறது ஸ்டாப் ஆகும். முடி வந்து நல்லா கருமையாக அடர்த்தியாக வளரும்.